தமிழ்நாடு முழுவதும். இதுக்காக தேசிய விருது கூட நீங்கள் பெற்றிருக்கீங்க. இவ்வளோ ஆதரவற்ற உடல்களை, அனாதை உடல்களை நீங்கள் எடுத்து அடக்கம் செஞ்சுருக்கீங்க. இதில் ரொம்ப சவாலாக இருந்த உடல் அடக்கம் பற்றி சொல்லுங்களேன்.
ஸோ இதில் மெயினாக சவாலாக இருந்த உடல் பார்த்திங்கன்னா, இது வரைக்கும் இந்த ஒரு ஒரு பிரசாதமும் வந்து நான் இது பிரசாதம் தான், நான் சவன்னு சொல்ல மாட்டேன். ஏன்னா நான் காசியில் வந்து எனக்கு அகோரி பாபா இருக்கார், அவர்கிட்ட நான் சிவகர்ம யோகின்னு தீட்சை வாங்கியிருக்கேன். ஒரு தாயில் பிறக்கும் போதும் நம்ம பிரசாதமாக வரோம், இறக்கும் போதும் நம்ம பார்த்திங்கன்னா இந்த பூமாதேவி கருவறையில் நம்ம பிரதிஷ்டை தான் பண்ணுறாங்க, யாரையும் வந்து புதைக்கலாம் இல்லை, புதைக்க முடியாது, பிரதிஷ்டை பண்ணுறோம். இறந்துட்டா அக்னி ஜோலையில் நம்மளை எரித்து அந்த சாம்பலை வந்து கங்கால அஸ்தியில் வந்து கரைப்பாங்க. இந்த ரெண்டு விஷயம்தான் நடக்கும். அதே போல் பொதுவாக பார்த்தீங்கன்னா அனாதை அப்படின்ற வார்த்தையே இல்லை. ஏன்னு சொல்ல நான் இது உங்களுக்கு ஒரு பதிவாக வைக்கிறேன். ஏதோ ஒரு தாய் கருவறையில் தான் நம்ம பிறக்கிறோம். ஒரு தாய் ஒரு ஒரு நபர் ஒரு நபரால் தான் நம்ம வெளியே அந்த உலகத்துக்கு வரோம். அப்போ எப்படி நம்ம அனாதையாக வரோம் அப்படின்றது தான் இதில் முக்கியமான பதிவு. யாருமே அனாதைலாம் இல்லை. அனாதைன்னா சுயம்பா வந்தால் தான் அனாதை. நம்ம சுயம்பு யாருமே இல்லை. மனித சரீரம் எடுத்துட்டாவே நம்ம யாரோ ஒரு உறவோடு தான் வரோம். அதே போல் அந்த ஆதரவற்ற நிலையில் தள்ளப்படும் போது காரணம் என்ன பார்த்தீங்கன்னா சந்தர்ப்ப சூழ்நிலை. சப்போஸ் அவங்களுடைய கர்மான்னு சொல்லலாம், இல்லை சந்தர்ப்ப சூழ்நிலைன்னு சொல்லலாம். அந்த மாதிரி நிலைக்கு தான் நம்ம தள்ளப்படும் போது தான் யாரும் இல்லாத நம்ம வந்து ஆதரவற்ற நிலையில் நம்ம இறந்துடுறோம். இப்போ நீங்கள் சொன்னது உண்மையான விஷயம்தான். சவாலான விஷயம் பார்த்தீங்கன்னா, முறைப்படி ஒரு மகனாக இருந்து அவங்களுக்கு நான் கொல்லி வச்சு ஒரு பிச்சைக்காரனாக அவங்களுக்கு நான் பணி செஞ்சிட்ருக்கேன். இது அத்தனைக்கும் நான் செய்யலை சார். உண்மையாக சொல்லப்போனால் மணிமாறன் சமூக சேவகர் இல்லை. மணிமாறன் வந்து ஒரு வேலைக்காரன் தான். இறைவனை தான் முழுக்க முழுக்க இதுக்கு அத்தாரிட்டி. இறைவன் அருணாச்சல ஈஸ்வரர் போட்ட பிச்சை தான் எனக்கு இது. ஏன்னா ஒரு சவம் எடுத்து அடக்கம் பண்ணாவே நம்மளால் உடம்பு தாங்காது. பொதுவாக பார்த்தீங்கன்னா உறவினங்க யாருன்னா இறந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு மாலை எடுத்துகிட்டு போய் போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நின்னாவே நம்ம பாடியில் இருக்கிற மொத்த எனர்ஜி எடுத்துரும். நீங்கள் இருபத்தி நாலு மணி நேரமும் நீங்கள் அந்த பிரசாதத்தோடு இருந்து அதுக்கு நல்லடக்கம் பண்ணும்போது டோட்டலாக ஆளை காலி பண்ணிடும். ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் நம்மளால் வந்து முழுமையாக நம்மளால் அந்த நல்லடக்கம் பண்ண முடியாது. இப்போ பொதுவாக பார்த்தீங்கன்னா இப்போ நானே வந்து ஒரு நல்லடக்கம் ஒரு பிரசாதம் எடுக்கிறேன்னு வச்சுங்க, அந்த பிரசாதம் எப்படி எடுக்கிறேன் முறை வந்து உங்ககிட்ட நான் தகவல் தெரிவிக்கிறேன். என்ன அதில் தகவல்னு பார்த்தீங்கன்னா, ஸ்ட்ரீட்டில் ஒருத்தர் இறந்துடுறாரு, யாரும் இல்லை, வயது எழுபது. இறந்துட்டோன்னே உடனே அது வந்து அந்த பகுதி காவல்துறை வந்து அது விசாரணை பண்ணுவாங்க. விசாரணை பண்ணி அது கேஸ் ஃபைல் பண்ணிவிடுவாங்க. ஃபைல் பண்ணி அதை எடுத்துகிட்டு போயிட்டு எந்த மாவட்டம், இப்போ திருவண்ணாமலை மாவட்டம்னா திருவண்ணாமலை மாவட்டம் மா மருத்துவ மெடிக்கல் காலேஜில் பிணைக்கிடங்களை எடுத்துமா வச்சுடுவாங்க. குறைஞ்சது ஒரு ஆதரவற்ற இருக்கிற பிரசாதம் பதினஞ்சு நாள் வரைக்கும் கவர்மெண்ட் ரூல்ஸ் படி வச்சுருப்பாங்க. அந்த பதினஞ்சு நாள் அவங்க கவர்மெண்ட் காவல்துறை என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, எல்லா தமிழகம் முழுவதும் இருக்கிற அனைத்து ஸ்டேஷனுக்கும் காணாத போனவங்களுடைய லிஸ்ட் இருக்கும். அவங்களுக்கு எல்லாருக்கும் இவங்க இதை அனுப்புவாங்க. இது ஏன்னா காணாத போனதில் இந்த மாதிரி ஒருத்தர் கொடுத்துருக்காங்களா, அவங்க ஃபோட்டோ கொடுத்து அனுப்புவாங்க. இந்த பதினஞ்சு நாளும் தமிழகம் முழுவதும் எந்த ஸ்டேஷன்லேருந்து தகவல் வரலைன்னா அதுக்கப்புறம் என்னை கூப்பிடுவாங்க. அந்த பிரசாதத்தை என்னை கிளைம் பண்ண சொல்லுவாங்க. அந்த பிரசாதத்தை என்னை தத்து எடுக்க சொல்லி காவல்துறை அனுமதி பெற்று காவல்துறையுடைய பார்வையில் தான் நான் நல்லடக்கம் பண்ணுவேன்.